கிராமிய பாடல்கள் என்றாலே நினைவுக்கு வருபவர் பரவை முனியம்மா. வறுமையின் பிடியில் சிக்கி தவிக்கும் அவர் தமிழக அரசு வழங்கும் நிதியை தனது இறப்புக்கு பிறகு மாற்றுத்திறனாளி மகனுக்கு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
தமிழ் திரையுலகில் இந்த பாடல் மிகவும் பிரபலமானது. 2003ஆம் ஆண்டில் வெளிவந்த தூள் திரைப்படத்தின் கிளைமாக்ஸில் வரும் இந்த பாடலை பாடி நடித்தவர்தான் பரவை முனியம்மா. மதுரை அருகே உள்ள பரவை எனும் கிராமமே இவரது சொந்த ஊர். ஆரம்ப காலங்களில் கோவில் திருவிழாக்களில் பாடி வந்த அவர் தூள் படத்தின் மூலம் சினிமா உலகில் காலடி எடுத்து வைத்தார். தொடர்ந்து காதல் சடுகுடு, ஏய் போன்ற படங்களில் நடித்த அவர் உடல்நலக்குறைவு காரணமாக படங்களில் நடிப்பதில் இருந்து தற்போது ஒதுங்கியிருந்தார். தமிழக அரசு தனக்கு கலைமாமணி விருது அறிவித்துள்ளதற்கு மகிழ்ச்சி தெரிவித்திருக்கிறார் பரவை முனியம்மா.
படத்தில் தூள் படத்தில் நடிக்கும்போது நம்ம ஒரு மாதிரி ஒரு இது 3.5 கிலோ 3.75 கிலோவில் கொடுத்தாங்க, ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அதுக்கு பின்னால் தேவர் பாட்டு பாடும்போது அதுக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அதுக்கு பின்னால் கிராமத்தில் போய் பாடினோம்னா சின்ன சின்ன அவார்டுகள் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து நான் வீட்டிலேயே வச்சுருக்கேன். எல்லா அவார்டுமே வீட்டில் இருக்குது.
பரவை முனியம்மாவிற்கு மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா 6 லட்சம் ரூபாயை வைப்பு நிதியாக வழங்கினார். இதன் மூலம் மாதம் 6000 ரூபாய் வட்டி கிடைத்து வருகிறது. பரவை முனியம்மாவின் கணவர் உயிரிழந்து 3 ஆண்டுகள் ஆன நிலையில் மாற்றுத்திறனாளி மகனுடன் தற்போது வசித்து வருகிறார். தமக்கு வழங்கி வரும் நிதி உதவியை தனது இறப்புக்கு பிறகு மாற்றுத்திறனாளி மகனுக்கு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறார் பரவை முனியம்மா.
சென்னைக்கு கூப்பிட்டாங்க. ஆனால் நான் சென்னைக்கு போகல, நான் மதுரையிலேயே பார்த்துக்கிட்டேன். எனக்கு பணமும் கொடுத்து விட்டாங்க. செல்லூர் ராசு ஐயாவை வச்சு எனக்கு பணம் கொடுத்தாங்க. அந்த பணத்தை அவங்களே எல்ஐசியில் போட்டாங்க. அது போக இப்போ மாதம் 6000 அம்மா அந்த எம்ஜிஆர் அறக்கட்டளையிலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கொடுக்குற காசை வச்சுட்டே நான் செலவழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
பாரம்பரிய பாடல்களை இன்றளவும் உயிர்ப்புடன் வைத்திருக்கும் நாட்டுப்புற பாடகர்களை அரசும் தனியார் அமைப்புகளும் ஆதரிக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. செய்திப்பிரிவு, News 7 Tamil.